கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திக்கும் கிருபையை கர்த்தர் கொடுத்தார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களோடு பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய பெருமை, ஒரு விருப்பம், ஒரு ஆசை, உங்களோடு பேசணும். வயதான நான் என் பேர பிள்ளைகள்கிட்ட பேசுகிற மாதிரி, என் பிள்ளைகள்கிட்ட பேசுகிற மாதிரி உங்களோட பேசுகிறேன். கர்த்தர் எனக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்லுகிறேன். பரிசுத்த மார்க்கு பதினாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பின்பகுதியை வாசிக்க கேட்போம்.
நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள்.
முந்தி கொண்டாள். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? பரிசுத்த மார்க் வசனங்களை கோர்த்து எழுதியிருக்கிறார். தன்னால் இயன்றதை செய்தாள்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கு அவ முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். ஆண்டவரை கல்லறையில் வச்சிருக்காங்க. அதிகாலையில் போகிறாங்க. அதிகாலையில் அநேக ஸ்திரீகள் போகிறாங்க. வாசனை திரவியங்கள், அவரை மகிமைப்படுத்த, அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்ய, இது போன்ற தைல புட்டிகள், வாசனை பொருட்கள் இதெல்லாம் கொண்டு போகிறாங்க. ஆனால் அங்கே அவர் உயிர் தெழுந்துட்டார். அவர் அங்கே இல்லை. ஆனால் மரியாள் முந்தி கொண்டாள். அவருடைய சரீரத்தை மகிமைப்படுத்த அவள் முந்தி கொண்டாள். நம்ம பிந்திடக்கூடாது. அநேகர் நினைக்கிறாங்க ரிட்டையர்ட் ஏஜில் செய்யலாம், ரிட்டையர்ட் ஏஜில் பென்ஷன் பிஎஃப் எல்லாம் வரும், ஒரு சின்ன வீடை கட்டிட்டு பிறகு நமக்கு மிச்சம் இருக்கிறத வச்சு கொஞ்சம் ஊழியம் செய்யலாம், பின்னால் பார்த்துக்கலாம், பின்னால் செய்யலாம் நினைக்கிறாங்க. அருமையானவர்களே, ஆனால் வேத வசனம் சொல்லுது, முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். பிந்திரக்கூடாது. பிந்தின ஆண்டவர் உயிர்த்தெழுந்திருப்பார். அவருடைய சரீரத்தை கனம் பண்ண முடியாது. முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். சைனா தேசத்தில் சைனா தேசத்தில் நிறைய தீவுகள் இருக்குது. சைனாவை சுற்றி நிறைய தீவுகள். வாட்ச்மேன் நீ தீவுகளில் தான் ஊழியம் செய்தார். அப்படிப்பட்ட தீவுகளில் ஒரு தீவு ஒரு தீவு சில தீவு சைனாவுக்கு சொந்தம் இல்லை, அது தனி ராஜ்யமாக அந்த தீவுகள் இருக்குது. சைனா கண்ட்ரோலில் இல்லை இது. சைனாவில் வேத புத்தகமே இருக்கக்கூடாது. சைனாவை ஆண்டவர்கள் காலாகாலமாக நூற்றாண்டு காலமாக எல்லா வேத புத்தகத்தையும் எரித்தாங்க. அநேகர் ரகசியமாக சுவரை தோண்டி சோத்துக்குள்ளே பைபிளை வச்சு அது மேலே ஏதாவது வச்சு மூடி வச்சுருப்பாங்க. போலீஸ்காரங்க உள்ள வீட்டுக்குள்ளே புகுந்து பைபிள் எங்கேயா இருக்குதா அங்கே எரிப்பாங்க, அந்த வீட்டிலே எரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் சைனாவில் பைபிளில். சைனா பக்கத்தில் உள்ள சைனா கண்ட்ரோலில் இருந்த நிறைய தீவுகளில் அதே மாதிரி செய்தாங்க. அப்படி ஒரு தீவு, அந்த தீவில் உள்ள எல்லா பைபிளையும் எரிச்சிட்டாங்க. கிறிஸ்துவ மறுதலிக்கும்படி கண்டிப்பு பண்ணாங்க. ஆனால் ஜனங்கள் மத்தியிலே பைபிள் இல்லாமல் போயிட்டு. பைபிளை படிக்கணுங்கிற ஆசை ஜனங்கள் மத்தியில், வேதத்தை படிக்கணும். ஆனால் வேதம் எல்லாம் எரிச்சிட்டாங்க, வேதத்தெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அந்த தீவில் பைபிளே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு கொடிய நாட்கள். ஒரு சின்ன கிறிஸ்தவ ஃபேமிலி பைபிளை எரிச்சிட்டாங்க, பைபிளே இல்லை. அப்போ ஒரு பதிமூணு வயசு ஒரு பெண் குழந்தைக்கு பைபிள் படிக்கணும்னு ஒரு ஆசை. பைபிள் எப்படியாவது வேணும். அந்த ஊரில் எல்லாருமே கிறிஸ்டியன். ஆனால் கவர்மெண்ட் வந்து பைபிளை எரிச்சிட்டு நீங்கள்லாம் கம்யூனிஸ்ட் ஆகணும்னு சொல்லி கம்பல் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே கிறிஸ்டியன், பைபிள் இல்லை. அப்போது அந்த பைபிள் பதிமூணு வயசு பிள்ளை கேள்விப்பட்டிருக்கா, பக்கத்தில் ஒரு தீவு சைனா கண்ட்ரோலில் இல்லை, அது தைவானுடைய கண்ட்ரோலில் இருக்குது.
அந்த தீவில் பைபிள் நிறைய இருக்குது, பைபிள் ஸ்டோர் இருக்குது, பைபிள் கடை இருக்குது, கடற்கரையிலே நிறைய பைபிள் ஸ்டோர் இருக்குது. இதெல்லாம் கேள்விப்பட்டா. அவ ஜெபம் பண்ண, ஆண்டவரே எங்கள் தீவில் பைபிளே இல்லை, ஆனால் பக்கத்தில் ஒரு தீவில் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது பைபிள், சுதந்திரமாக படிக்கிறாங்க, பைபிள் கடெல்லாம் இருக்கான். இவ கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தா, கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அதை பைபிள் வாங்கிறதுக்காக சேர்த்தா. அப்பா அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டா, கொஞ்சம் காசு சேர்த்து ஒரு பிளாஸ்டிக் பையில் பண்டல் போட்டா, அதை முதுகில் கட்டிக்கிட்டா. அந்த கடற்கரையில் நிறைய புதர்கள் இருக்குது. அந்த புதருக்குள்ளே ஒளிச்சு ஒளிச்சு ஒளிச்சு, ஏன்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு குரூப் போலீஸ் நிற்பாங்க. ஏன்னா அது பார்டர், அடுத்த ஏரியா வந்து கிறிஸ்தவங்க ஏரியா, அங்கேருந்து யாரும் கிறிஸ்தவங்க வந்துடக்கூடாது, இங்கேருந்து யாரும் அங்கே தப்பிடக்கூடாது. அதனால் நிறைய கடற்கரை முழுவதும் போலீஸ் காவல். ஆனால் இவ புதருக்குள்ளே ஒளிச்சு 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 போய் நூற்றி எண்பது கிலோமீட்டர் போனோம். போட்டு கிடையாது, போலீஸுக்கு தெரியாமல் போனோம். நல்ல நீச்சல் அடிப்பா, கடற்கரையிலே வாழ்ந்தவா, பதிமூணு வயசு பொண்ணு. நீச்சல் அடித்து அந்த தீவுக்கு போயிட்டா. நீச்சல் அடித்து அந்த தீவுக்கு போனால் அவன் முதுகில் கொஞ்சம் பணம் பிளாஸ்டிக்கில் கட்டி வச்சிருக்கா. பைபிள் வாங்கி பிளாஸ்டிக்கில் பேக் பண்ணி கொண்டு வர்றதுக்கும் பிளாஸ்டிக் கொண்டு போயிருக்கா. அங்கே போய் அந்த கடற்கரையில் மயக்க நிலையில் மயக்க நிலையில் கடற்கரையில் சுருண்டு கிடக்கிறான். அவளால் எழும்ப முடியல, அவளால் நடக்க முடியல, மயங்கி அந்த தீவு கரையில் கிடக்கிறான். சைனாவுக்கு வெளியே போயிட்டா. அங்குள்ள மக்கள் அவளை காப்பாற்றுறாங்க. அவளுக்கு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. சைனா பிள்ளைங்கிறது தெரியுது, சைனா குழந்தை மயங்கி இங்கே கிடக்குது. சில நாள் ஹாஸ்பிட்டலில் கிடந்தா. அவளுக்கு ஆகாரம் கொடுத்தாங்க, குளுக்கோஸில் ஏற்றுனாங்க. ஓரளவு தெளிவடைஞ்சா, கண் திறந்தா. பைபிள், எனக்கு பைபிள் வேணும், பைபிள் வேணும்னு கத்துனான். அவளுக்கு அவங்க தீவு லாங்குவேஜ் பைபிள் கேட்டா.
அவங்க கொடுத்தாங்க. பைபிள் ஸ்டோர், அவ அவ முதுகில் கட்டப்பட்ட அந்த பிளாஸ்டிக் அந்த பையில் இருந்த பணத்தெல்லாம் அவ காட்டி பைபிள் கடைக்கு என்னை கொண்டு போங்கன்னு சொல்கிறா. பைபிள் கடைக்கு கொண்டு போகிறாங்க. அந்த அந்த பண பிளாஸ்டிக் பையை கொட்டுறா. இவ்வளவு பணத்துக்கும் எனக்கு பைபிள் வேணுங்க்கா, எங்கள் தீவில் உள்ள மக்களுக்கு பைபிள் இல்லை, பைபிள் வேணுங்க. அப்போ அவளை கூட்டு போகிறாங்க. அந்த குறிப்பிட்ட லாங்குவேஜில் இருக்கிற பைபிள் ரூமுக்கு கூட்டு போகிறாங்க. அப்படியே அடுக்கி வச்சிருக்கு, ஆயிரக்கணக்கான பைபிள் அடுக்கி வச்சிருக்கு அவங்க லாங்குவேஜில். அதை பார்க்குறா, அப்படியே பூரிக்கிறா, அப்படியே பூரிக்கிறா. அந்த காசை அவங்களுக்கு கொட்டுறா. எனக்கு பைபிள் தாங்கன்னு கேட்குறா. அந்த மக்கள் உற்சாகப்பட்டு அவளுக்காக ஜெபிச்சு அவளால் சுமக்கிற அளவுக்கு பைபிள் கொடுத்தாங்க. ஏன்னா வழியில் நிறைய போலீஸ், அவளை பிடிச்சிடக்கூடாது, அவளுக்கு உதவி செய்கிறாங்க. அவள் மறுபடியும் பேக் பண்ணி பைபிளெல்லாம் பேக் பண்ணி அவளுக்கு வேண்டிய ஆகாரம் எல்லாம் கொடுக்குறாங்க. அவள் நீச்சல் அடித்து அவங்க தீவுக்கு போகிறாள். அவங்க தீவு மக்களுக்கு பைபிள் கொடுக்குறா. ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பைபிளாக கொடுக்குறா. அவ பேர் மின்சன். மின்சன் பதிமூணு வயசு பிள்ளை, பதிமூணு வயசு பிள்ளையா. அருமையானவர்களே, முந்தி கொண்டாள். மார்க்கு பதினாலு எட்டில் அழகாக எழுதுகிறார் பரிசுத்த மார்க்கு, முந்தி கொண்டாள். சுவிசேஷத்தை நம்ம நாட்டு மக்களுக்கு கொடுக்க முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். அருமையானவர்களே, உலக நாடுகளில் இப்படி தேவனை நேசிக்கிற மக்கள் உண்டு, குழந்தைகள் உண்டு, வாலிபர்கள் உண்டு. அவர்கள் முந்தி கொண்டார்கள், அவர்கள் முந்தி கொண்டார்கள். தங்கள் உயிரை கூட பெருசாக நினைக்கல. நூற்றி எண்பது கிலோமீட்டர் நீச்சல் அடிச்சுட்டு போகிறான். ஒருவேளை கடற்கரை, அவள் நல்லா நீச்சல் அடித்து பழகினவா. ஆனால் அத்தனை கிலோமீட்டர் எப்படி? இது நடந்த உண்மை சம்பவம். அவள் முந்தி கொண்டாள், முந்தி கொண்டாள். உலக நாடுகள்லையா, இந்தியாவில் மின் சென்னை போல தேவனை நேசிக்கிற குழந்தைகள் ஆண்டவர் தேடுறார். இன்னைக்கு சைனாவில் இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்தவங்களை விட பல மடங்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் சைனாவில் இருக்குது. சைனாவில் யாரும் கிறிஸ்தவங்களாக இருக்கக்கூடாது, சட்டம். ஆனால் அங்கே இருக்குது. கம்யூனிஸ்ட் நாடு, ஆனால் சைனாவில் இருக்குது. காரணம், முந்தி கொண்ட அநேக தேவ மக்கள், அநேக குழந்தைகள், அநேக வாலிபர்கள். அருமையான திருச்சபை வாலிபர்களை, ஆண்டவரை நேசிப்பதில் நாம் எந்த அளவு முந்திருக்கோம். இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உகாண்டா நாடு, உகாண்டா ஆப்பிரிக்கா கண்டத்திலே உகாண்டா நாடு, அதுவும் ஒரு இஸ்லாமிய நாடு. உகாண்டா இடி அமீன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனோட அதிபர் இடி இடி அமீன் இடி அமீன் அவனை அவனை குறித்து பயங்கரமான செய்தி உண்டு. அவன் மக்களை கொல்லுவதற்கு அஞ்சாதவன். குறிப்பாக கிறிஸ்தவங்களை கொல்லுவது, கிறிஸ்தவங்களை கொல்லுவது, அழிப்பது. கிறிஸ்தவன்னா அவனுக்கு பிடிக்காது, வெள்ளைக்காரங்கன்னா பிடிக்காது. அவன் ஒரு பயங்கர ஹிட்லர்னு சொல்கிறாங்க, ஹிட்லரை போன்று வாழ்ந்தவன். அவன் காலத்தில் ரகசிய கிறிஸ்தவர்கள் நிறைய இருந்தாங்க. ரகசிய கிறிஸ்தவர்கள். அதில் அந்த உகாண்டாவில் இளம் கிறிஸ்தவ தலைவர்கள், இளம் கிறிஸ்தவ தலைவர்கள் குறைஞ்ச வயசு இருக்கும், ஆனால் பெரிய வேலை செய்வாங்க, நிறைய காரியங்களை செய்வாங்க. அப்படி பத்து பேர் இருந்தாங்களாம் உகாண்டாவில். அந்த பத்து பேரையும் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டான் இடி அமீன். பத்து பேரையும் அரெஸ்ட் பண்ணான். பத்து பேருக்கும் நான் நானே நீதிபதியாக இருந்து நானே ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன், நானே அவங்கள அழிப்பேன் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு அவன் என்ன செய்தான், உகாண்டாவில் ஒரு பிரமாண்டமான ஒரு ஒரு கட்டடம், ஒரு ஒரு மாளிகை, ஒரு அரங்கம், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் அமர்ந்து பேசக்கூடிய ஒரு கட்டடம்.
அந்த மண்டபத்துக்கு எல்லா கலெக்டரையும் கூப்பிட்டானா. கலெக்டர்ஸ், எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸ், எல்லா தலைவர்களை அழை அழைப்பு கொடுத்தான். ஆயிரக்கணக்கான உகாண்டாவின் ஆயிரக்கணக்கான தலைவர்கள், கலெக்டர் போன்றவர்கள், ஆயிரக்கணக்கான தலைவர்களை அழைத்து அவங்க கண்ணுக்கு முன்னால் இவன் நீதிபதியாக இருந்து அந்த பத்து பேருக்கும் தீர்ப்பு கொடுப்பேன் என்று அவன் முடிவு பண்ணானான். அந்த பத்து பேரையும் அந்த மண்டபத்தில் அந்த ஸ்டேஜில் நிறுத்தி கைது விலங்கு போட்டு போலீஸ் பாதுகாப்போட பத்து கிறிஸ்தவ வாலிபர்கள் தலைவர்கள், கிறிஸ்தவ வாலிப தலைவர்கள் பத்து பேரையும் அரெஸ்ட் பண்ணி அந்த ஸ்டேஜில் நிப்பாட்டிருக்கானாம். பத்து பேரும் வரிசையாக நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர்ட்டையும் கேள்வி கேட்குறான், ஏன் நீ கிறிஸ்டியனான, நீ ஏன் இயேசுவை பிரசங்கம் பண்ணுற, இந்த மாதிரி சில கேள்விகள் கேட்டானாம். அந்த பத்து பேரும் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. மண்டபம் முழுவதும் பெரிய ஆஃபீஸர்ஸ், சாதாரண ஆளுக்கு உள்ள இடம் கிடையாது, ஃபுல்லாக இருக்காங்க. எல்லாம் கலெக்டர்ஸ், அந்த நாட்டின் கவர்னர்ஸ், அந்த நாட்டின் போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் இருக்காங்க. இடி அமீன் முதல் ஆள்கிட்ட கேட்டானாம், நீ என்ன வேலை செய்கிற, ஏன் இயேசுவை பிரசங்கிக்கிற? துப்பாக்கி கையில் துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி முனையில் கேள்வி கேட்குறான். இந்த பத்து பேரும் ஜெபத்தோடு இருக்காங்க, ஜெபத்தோடு இருக்கான். ஏன்னா அவன் கையில் துப்பாக்கி இருக்கு, துப்பாக்கி இருக்கு. பத்து பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. நாம் பத்து பேரும் சுவிசேஷத்தை தெளிவாக சொல்லணும். ஏன்னா இங்கே மண்டபத்தில் இருக்கவங்க எல்லாருமே தலைவர்கள், ஸ்டேட் லீடர்ஸ். உகாண்டாவின் பெரிய தலைவர்கள் எல்லாம் மண்டபம் முழுதும் இருக்காங்க, ஆயிரக்கணக்கானவர் இருக்காங்க. எல்லாருக்கும் சத்தியத்தை சொல்லணும். நம்ம உயிர் பெருசு இல்லை, சத்தியத்தை சொல்லணும். முதல் ஆள்கிட்ட கேள்வி கேட்கும் போதே ஒரு ஸ்டெப் முன்னால் வந்து அவன் பேசினானாம், இயேசு கிறிஸ்து அவரே மெய்யான தேவன், அகில லோகத்தை படைத்தவர், அகில லோகத்தை உருவாக்குறதுக்கு முன்னாலே இருக்கிறவர். இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் அவன் கொடுக்கும்போதே சூட் பண்ணிட்டானான். அவன் தான் ஜட்ஜாக இருந்து அந்த முதல் ஊழியக்காரனை, அதுவும் இளைஞன், இருபத்தஞ்சி வயசு இளைஞன், அவனை சூட் பண்ணுறான். சூட் பண்ணோன்னா அடுத்தவன் ஒரு ஸ்டெப் முன்னால் வந்து அடுத்தவன் தொடர்ந்து பேசுகிறான். பரலோக தேவன் இயேசு அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். எதுக்காக வந்தார்? நம்ம எல்லாரும் பாவிகள், நம்ம பாவத்தை அவர் சுமந்து நமக்கு பாவ மன்னிப்பு கொடுக்க அவர் வந்தார்.
இந்த பன் பத்து பேரும் அடுத்தவனை சூட் பண்ணானா. அடுத்தவனை சூட் பண்ண அடுத்தவன் சத்தமாக ஆயிரம் பேரும் கேட்கத்தக்கத, மைக்கெல்லாம் கிடையாது, சத்தத்தை உயர்த்தி காஸ்பலை சொல்கிறான். அவனை சூட் பண்ணுறான். அடுத்தவனை சூட் பண்ணுறதுக்கு முன்னால் தொடர்ந்து சொல்கிறான். பத்து பேரும் முழு சத்தியத்தையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. சுவிசேஷத்தை அவங்க தைரியமாக வாய் விட்டு கத்தி பத்து பேரையும் சூட் பண்ணிட்டான். பத்து பேரும் உயிர் போய் உயிர் போகாமல் இருக்காங்க. அவன் பத்து பேரும் கையை உயர்த்தி உயிர் அறகுறையாக இருக்கு, சத்தியத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இயேசுவை நம்புங்க, இல்லைன்னா நரகத்துக்குள்ளே போயிடுவீங்க, அழிஞ்சு போயிடுவோம். நாம் அழியாதபடி காப்பாற்ற உலகத்தை படைச்ச தெய்வம் நம்மை தேடி வந்தார். சத்தியத்தை அந்த குண்டடி பட்டும் உயிர் போகிற நிலையிலும் வாய் விட்டு கத்தி சத்தியத்தை சொன்னார்கள். மொத்தமாக கத்துனா தெளிவாக கேட்காம போயிருன்னு சொல்லி அவங்க ஒருத்தருக்கொருத்தர் பேசுவதற்கு நல்ல டைம் கொடுத்து, உயிர் இருக்கிறவன் பேசட்டும், உயிர் போனவன் மடியட்டும், அழகா சத்தியத்தை சொன்னாங்களாம். அந்த மண்டபம் அப்படியே எழும்பி நின்றுதான். இடியமின் பத்து பேரையும் சுட்டுட்டான். அத்தனை கலெக்டரும் எழும்பி நிற்கிறாங்க, அத்தனை போலீஸ் ஆஃபீஸரும் எழும்பி நிற்கிறாங்க, எல்லாரும் எழும்பி நிற்கிறாங்க. அவங்கள அறியாமலே எழும்பி நிற்கிறாங்க. பேட்ரிக் அண்ணே இந்த சத்தியத்தை என்கிட்ட சொன்னாங்க. இதை சொல்லும்போது அவர் சொன்னார், உகாண்டாவில் சுவிசேஷம் விதைக்கப்பட்டது, அன்றைக்கு விதைக்கப்பட்டது, அது முளைச்சி இடியம் இடியமின் அப்புறப்படுத்தப்பட்டான். இன்னைக்கு ஏராளமான மக்கள், எத்தனையோ சதவீதம் உகாண்டா கிறிஸ்தவ நாடு, உகாண்டா கிறிஸ்தவமாயிட்டு. அதுக்கு ஆரம்பம் முதல் வித்து இந்த பத்து பேர். உலக நாட்டின் திருச்சபை வரலாற்றில் மறக்க முடியாத வரிகள். எனக்கு அருமையானவர்களே, இந்தியாவில் அப்படிப்பட்ட இளைஞர்கள் தேவை.
உயிர் பெரிதல்ல, வாழ்க்கை வாழ்க்கை பெரிதல்ல. இயேசு மகிமைப்பட வேண்டும். அவரெல்லாம் முந்திக் கொண்டவர்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்த முந்தி கொண்டார்கள், முந்தி கொண்டார்கள். இந்த நாட்டில், நம்ம தேசத்தில் அப்படிப்பட்ட அர்ப்பணம் உள்ள வாலிபர்கள் உண்டா? இளைஞனே, அரும தங்கச்சி, தம்பி, நீ எப்படி இருக்க? என் நாடு இயேசுவை அறியணும். இப்படிப்பட்ட உணர்வு உண்டா? நம்ம நாட்டை நினைக்கும் போது உன் கண்கள் கலங்குதா? இந்த நாடு இயேசுவை அறிய வேண்டுமே, உன் கண் கலங்குதா? இயேசுவேன்னு கூப்பிடும்போது இந்த நாட்டுக்காக கண்ணீர் விட முடியுதா? வேதவசனம் சொல்லுது, முந்தி கொண்டார். அநேகர் சத்தியத்தை விதைக்க முந்தி கொண்டார்கள். நாளைக்கு செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம், அப்படி இல்லை. ஒரு வேத வேத வசனத்தை படிப்போம். பரிசுத்த மார்க்கு பதினாலு ஒம்பது.
இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இங்கே இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுதும் மட்டுமல்ல, பரலோகம் தேவராஜ்யத்திலும் இது சொல்லப்படும். இவள் செய்தது சொல்லப்படும், ஹெவன்லையும் சொல்லப்படும். தேவதூதர்கள் எழுப்பி இருப்பாங்க, பெரிய பெரிய அதிகாரிகள் அவங்கள அறியாமலே எழுப்பி நிற்கிறாங்க. சுவிசேஷம் விதைக்கப்பட்டது, தேவதூதர்கள் எழும்பி நிற்கிறாங்க. அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, எங்கள் நாட்டு மக்கள் உம்மை அறிய நாங்களும் இப்படிப்பட்ட அக்கறை உள்ளவர்களாக எங்களை மாற்றும், முந்திக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும், எங்கள் நாட்டை ஆசீர்வதியும். இயேசுவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.